ஹை my families, ரொம்பவும் ஹெல்த்தியான சூப்பரான உளுந்தஞ்சோறு ரெடி பண்ணலாம். அதுக்கு அரை கப் உளுந்து எடுத்துருக்கீங்க, 1.5 கப் அரிசிக்கு. சரியா? அரை கப் உளுந்தை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். தீயை குறைச்சி வச்சுக்கணும், ரொம்பவும் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி லைட் ஒரு ப்ரௌன் வந்த பிறகு நம்ம அழகாக கழுவி அரிசி கூடவே சேர்த்து இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், துருவின தேங்காய், கல் உப்பு போட்டு நம்ம வந்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் அரிசியும் அரை கப் உளுந்துக்கும் 4 கப் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சரியாக பதியலை. சரியா? அப்புறம் வந்து குக்கரில் ஒரு 3-4 விசில் போட்டு இந்த மாதிரி எடுத்துருங்கங்க. சூப்பரான சுவையான ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து இந்த மாதிரி பண்ணி வறுத்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இது கூட கறி குழம்பு எடுத்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிடுவாங்க, முக்கியமாக திருநெல்வேலி நாகர்கோவில் ஸ்பெஷலுங்க. செஞ்சு பாருங்க.